நம்மளுக்கு உண்மையா இருக்கிற பொண்ணு கிடைச்சா சந்தோஷம், பாக்குற பொண்ணு கரெக்டா கிடைச்சா போதும் ப்ரோ. மற்றபடி ஒண்ணும் இல்லை. அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்து தான் ப்ரோ. விட்டு கொடுத்து போனா எல்லாம் ஈஸி தானே ப்ரோ.
ப்ரோ உங்க பேரு?
நடேஷ்.
நடேஷ். என்ன பண்றீங்க?
ஒய்எம்சிஏ காலேஜ்ல பிபிஎட் படிக்கிறேன் ப்ரோ.
இப்போ தான் படிச்சிருக்கீங்க, ஃபைனல் இயரா?
ஆமா, ஃபைனல் இயர். ஆல்ரெடி யூஜி முடிச்சுட்டு இப்போ பிபிஎட் டூ இயர்ஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன்.
அது உங்களுக்கு எனக்கு இப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணும் ஆசை அப்படின்னா என்ன ஆசை? அதாவது இப்ப சொல்லுவீங்க பீச்ல அந்த புலம்பல எங்க சொல்லுங்க.
இப்பதான் அவன்கிட்ட புலம்பிட்டு இருந்தேன் ப்ரோ. கல்யாணம்னா என்ன ப்ரோ, என்ன சொல்ல, நம்மளுக்கு உண்மையா இருக்கிற பொண்ணு கிடைச்சா சந்தோஷம், நம்ம
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
அஹ் ச- நல்லா சந்தோஷமா பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
இல்ல மேரேஜ் செட்டப், எனக்கு இந்த செட்டப்ல தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு.
செட்டப்னு அப்படிலாம் இல்லை ப்ரோ. வீட்டில் பார்க்குற அப்பா அம்மா பார்க்குற பொண்ணு கரெக்டாக கிடைச்சா போதும் ப்ரோ. மற்றபடி ஒன்றும் இல்லை.
உனக்கு எப்படி தெரியும்? அதான் ஊருக்கே தெரியுமே.
நல்ல அப்பா அம்மா பார்க்குறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்ல இதுவாக பண்ணுவாங்க. இல்லை மற்றவெல்லாம் கடவுளோட இதுதான் ப்ரோ.
எக்ஸாக்ட்லி.
அந்த இதை வச்சு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கணும்.
ஆமா.
கல்யாணம் பண்ணவங்க எல்லாருமே வந்து சொல்றாங்கல்ல கல்யாணம் பண்ணாதப்பா அப்படின்னு, அப்படி என்னதாங்க உங்க வாழ்க்கையில் நடந்தது?
உங்க மூஞ்சி பார்த்தா நல்லா குறி சொல்ற மாதிரி இருக்கு.
என்ன சும்மா காமனாக நடக்கிற சண்டை இன்னும் டபுளாக நடந்திருக்கும். அதை வந்துட்டு தெரியாம அது பெருசா ஒரு என்ன சொல்ல இதுவாக சொல்லுவாங்க. அவங்கவுங்க என்ன சொல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்து தான் ப்ரோ. விட்டு கொடுத்து போனா எல்லாம் ஈஸி தானே ப்ரோ. ஒரு ஒரு இதுதான், விட்டு கொடுத்து போகணும் எல்லாத்துலயும்.
என்னடா ஜீவனுக்கு?
அதான்.
ஓகே, ஆஹ் கல்யாணம் பண்ணவங்க அவங்களோட சுதந்திரம், யாரோட சுதந்திரம் பதிக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க? அது ஆணோட சுதந்திரமா பெண்ணோட சுதந்திரமா?
கல்யாணம் பண்ண பசங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்கள்பா.
அது பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இப்போ மனசு தான் ப்ரோ. இவங்க என்ன சொல்ல, ஒரு விஷயம் இவங்க பண்றது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும், அவங்க பண்றது இவங்களுக்கு பிடிக்காம இருக்கும். அது வந்துட்டு ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணி போனா வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருமே சுதந்திரம் தான். பெரிய என்ன சொல்ல,
அடா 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 அடா, என்ன டயலாக்டா.
இவங்களுக்கு பிடிச்ச சில விஷயம் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச இவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச சில இவங்க அக்செப்ட் பண்ணிட்டா போதும். மற்றபடி ரெண்டு பேருமே சுதந்திரம் பறிக்கப்படுறதுலாம் இல்லை. கல்யாணம் பண்றதுக்கு தான் நம்ம வாழ்றோம். அடுத்த ஜென்ரேஷன் நம்ம இது பண்ண வேணாம் அப்புறம்.
அடங்கோப்பன் தாமிரபரணியில தலைமுழுக.
அதனால சுதந்திரம் பத்தி எதுவுமே இல்லை, காமனான விஷயம் தான்.
காமன் தான். கல்யாணம் அடுத்து ஒரு ஸ்டேஜ் தானே ப்ரோ, பண்ணி தானே ஆகணும்.
யூடியூப்ல லட்சக்கணக்கான வீடியோக்களை போட்டு ஒரு லைக் கூட வரலன்னா மனசு உடைஞ்சு போயிடும்.